Welcome to Sethu Chithra kitchen. கோவிலில் செய்கிற புளியோதரை எப்படி நம்ம வீட்லேயே அத்தன்டிக்காக பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
கோவில் புளியோதரை அது பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸ், ஒரு பெரிய லெமன் சைஸ் தான் நான் புளி எடுத்திருக்கேன். நான் அதை இதெல்லாம் போட்டுடுறேன். இது வந்து ஊற வைக்கிறதுக்கு நல்லா சூடான தண்ணி தான் நான் விடுறேன். இது மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி விட்டுட்டேன். இது அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படி இருக்கட்டும். நம்ம வறுக்க வேண்டிய பொடி அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு இந்த வேர்க்கடலையை நான் வறுத்துட்றேன். வறுத்துட்டு இது தோலெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வறுக்கணும். வறுத்துட்டு இந்த தோலெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பொடி ஒன்று பண்ணணும். நிலக்கடலை வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் போடணும். நல்லா வறுப்பட்டுடுது. இதை பாருங்க, இந்த தோல்லாம் கலர் மாறிடுது. இன்னும் நீங்கள் வறுத்தீங்கன்னா அது வந்து கரிஞ்சு போயிடும். அது நல்லா சூடாக இருக்குது. இதை பாருங்க, தோல்லாம் அதை வந்துடுது பார்த்தீங்களா? இப்போ ஆறின உடனே எல்லா தோலும் வந்துடும். நம்ம ஆற வச்சு தோல்லாம் எடுத்துடலாம். நல்லா வந்து இது ஆறட்டும். ஆறின உடனே இதோடைய தோலெல்லாம் எடுத்துடலாம். இந்த வேர்க்கடலையை தோலாக நான் உரிச்சி எடுத்து வச்சுட்டேன். ஊற வச்சுருக்கிற இந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி இதோடைய சாரெலாம் நான் முதல்ல எடுத்துக்கிறேன். வடிகட்டி அந்த புளி ஜூஸை எடுத்து வச்சுட்டேன். கடை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூன், தனியா வந்து 3 ஸ்பூன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். அப்புறம் இந்த காஞ்ச மிளகா இது வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது நல்லா வாசனை வர வரையும் வறுப்பட்டுடுது. இதை நான் எடுத்து வச்சிடுறேன். தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதை நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கணும். இப்போ நல்லெண்ணெய் விடணும். நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், இது கொஞ்சம் பொன்னிறம் ஆகிற வரையும் கொஞ்சம் வறுக்கணும். முந்திரி பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு லைட்டாக வறுப்படணும்.
வறுப்பட்டதை இதெல்லாம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கரைச்சி விட்டுருக்கிற புளி நீர், மஞ்சப்பொடி. இப்போ வந்து உப்பு தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கலந்து கொடுக்கணும். புளி நல்லா வற்றி அது நல்லா அந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு கலந்து கொடுங்க. இன்னும் கொஞ்சம் இது திக்காக வரட்டும். இதை பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு மாதிரி இப்படி வந்துடுது பாருங்கள். எண்ணெய் தனியாக பிரியறது பாருங்க. இது சட சடன்னு மேலே வந்து அந்த கொதி வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கடைசியில் வெல்லம், ஏன்னா இந்த வெல்லம் சேர்த்தாதான் அந்த டேஸ்ட் எல்லாத்தையும் அப்படியே பேலன்ஸ் பண்ணும். இப்போ ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணியாச்சு. இதை எப்படி சாதத்தில் கலரணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கிடணும். அப்புறம் இந்த பொடிச்சு வச்சுக்கிறத இதில் சேர்த்துடுங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சில பேர் வந்து அந்த புளியிலேயே அப்படியே இதை தாளிச்சிட்டு அந்த புளியை அப்படி கரைச்சி விட்டுடுவாங்க. அப்படி விட்டிங்கன்னா அந்த புளிப்பு போயிட்டு இதெல்லாம் அந்த முந்திரியிலெல்லாம் போயிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. கலந்தாச்சா? இப்போ தேவையான அளவு அந்த அந்த புளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ப்ரொசீஜரில் பண்ணுங்க. இது வந்து கோவில் புளியோதரை வந்து நல்லா ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி டைமுக்கு தான் செய்யணும் அப்படிங்கலாம் கிடையாது. இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸாக கூட நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். இது பாருங்க, நல்லா கலந்து விட்டுடுறேன்.
கொஞ்சம் தான் போட்டேன், அதாவது ஒரு கரண்டி தான். இந்த ஒரு கரண்டியில் இவ்வளோ தான் போட்டேன். இதை பாருங்க, சாதம் எல்லாம் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு புளி சாதம் பண்ணணுன்னா இந்த மாதிரி, அதாவது இந்த தாளிக்கிறது இந்த மாதிரி அந்த வேர்க்கடலை இந்த முந்திரியெல்லாம் அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு சாதத்தில் அப்படியே போட்டுக்கூட இந்த பேஸ்ட்டை அப்படி போட்டுக்கூட நீங்கள் கலந்து வைக்கலாம். கோயில் புளியோதரை ரெடி ஆகிடுது.